அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியும் இன்னொரு பதிவிலே உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளிலும் இந்திய நாட்டிற்கு எப்பொழுது கிறிஸ்துவினுடைய செய்தி வந்தது, தோமையர் மூலமாக அது வந்தது என்பதை வழி வழியாக நாம் அறிந்திருக்கிறோம். பல அறிஞர் பெருமக்கள் அதை குறித்து எழுதி வைத்திருக்கின்றார்கள். ஆனால் தோமையர் இந்திய நாட்டிற்கு வரவே இல்லை என்பதாக இங்கே இருக்கின்ற பல நச்சு கருத்துக்கள் பரப்பப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. ஆகையினால் தோமையர் பற்றிய வரலாற்று நிகழ்வுகள் குறித்து வரலாற்று ஆசிரிய பெருமக்கள் இதுவரைக்கும் பதிவிட்டிருக்கின்றவை ஒருவேளை மற்றவர்களுடைய கண்களிலே பார்வைக்கு வராத சில கருத்துக்களை நான் பார்த்த அளவிலே அறிந்திருக்கின்ற சில ஆய்வுகளின் மூலமாக வெளிப்பட்டிருக்கின்ற இந்த உண்மைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதாக நான் விரும்புகின்றேன். இயேசு பெருமானினுடைய நற்செய்தியை இந்த உலகத்திற்கு பறைசாற்றியவர்கள் பன்னிரண்டு மாணாக்கர்கள். அவர்களை தவிர இன்னும் எழுபது பேர் அவரை நியமித்து வைத்திருந்தார் இயேசு பெருமானினுடைய காலத்திலே என்பதாக திருவிவிலியத்திலே பார்க்கின்றோம். அடுத்தது, இந்த தோமையர் இயேசு பெருமான் சிலுவையிலே அறையுண்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த பிற்பாடு யூதர்களுக்கு பயந்திருந்த காரணத்தினால் அந்த சீடர்கள் எல்லாரும் ஒரு வீட்டிலே கதவை பூட்டி அங்கே இருந்து கொண்டிருந்த க நேரத்திலே இயேசு பெருமான் அந்த இடத்திற்கு வந்து உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி, நான் உயிரோடு எழுந்திருக்கிறேன், என்னுடைய கைகளை பாருங்கள், என் விலாவை பாருங்கள் என்பதாக அவர்களுக்கு காட்சி அளித்த அந்த செய்தி யோவான் நற்செய்தி நூலிலே அழகாக விவரிக்கப்பட்டிருக்கின்றது. இது யோவான் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் திருவசனம் தொடங்கி இருபத்தி ஒன்பதாம் திருவசனம் வரை தோமாவுக்கு அவர் மறுபடி வெளிப்படுத்தி இருக்கின்ற ஒரு செய்தி. முதலாவது அந்த ஓ அந்த அந்த ஓய்வு நாளின் முதலாவது நாளிலே, வாரத்தின் முதலாவது நாளிலே அவர் காட்சி கொடுத்த போது தோமையர் அங்கு இல்லை. ஆகையினால் நாங்கள் வந்து இவர் அந்த சீடர்களை மறுபடி சந்திக்க வருகின்ற போது நாங்கள் இயேசு பெருமானை நாங்கள் தரிசித்தோம் என்பதாக சொன்னபோது, நான் அதையெல்லாம் நம்ப மாட்டேன், அவருடைய கைகளிலே உள்ள அந்த காயங்களையும் அவருடைய விலாவிலே உள்ள அந்த காயங்களையும் என்னுடைய கைகளால் தொட்டு தடவி பார்த்தால் ஒழிய நான் நம்ப மாட்டேன் என்று சொன்ன காரணத்தினால அடுத்த வாரத்தின் முதலாவது நாளிலே அதே போல அந்த வீட்டிலே அந்த சீடர்கள் தங்கி இருந்தபோது இயேசு பெருமான் மறுபடியுமாக அங்கே காட்சி கொடுக்கின்றார். தோமாவை பார்த்து அவர் சொல்லுகின்றார், நீ என்னுடைய கைகளை பார், என்னுடைய காயங்களை பார், தழும்புகளை பார், என்னுடைய விலாவிலே இருக்கின்ற இந்த தழும்பினை நீ உன்னுடைய கையினை போட்டு பார் என்பதாக சொல்லி அவருக்கு காட்டிய உடனே தோமா அந்த காயங்களிலே தன்னுடைய கைகளை போட்டு தடவி பார்த்து, என் ஆண்டவரே, என் கடவுளே என்பதாக சொல்லி அவர் அறிக்கையிட்டிருக்கின்ற பகுதி அந்த யோவான் இருபதாவது அதிகாரத்திலே இறுதி பகுதிகளிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆக அதற்கு பின்னால் வருகின்ற அப்போஸ்தலருடைய நடபடிகள் என்று சொல்லப்படுகின்ற திருத்தூதர் பணிகளிலே இந்த திருத்தூதுவர்கள் எல்லாரும் பல்வேறு இடங்களுக்கு, அதாவது எருசலேமை விட்டு பல்வேறு மற்ற இடங்களுக்கு அவர்கள் சென்று நற்செய்தியை பரப்புரை செய்த அந்த பகுதிகளெல்லாம் விவரிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் தோமையர் என்ன செய்தார், அவருடைய பணிகள் என்ன என்பது திருவிவிலியத்திலே நமக்கு காணப்படவில்லை. இதை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய நடபடிகள் அல்லது அவருடைய பணிகள் பற்றி வேறு பல ஆதாரங்கள் நமக்கு சொல்லப்படுகின்றன. அதாவது அந்த இயேசு பெருமான் உயிர்த்தெழுந்த பிற்பாடு எல்லா இடங்களுக்கும் நாம் போய் நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் என்பதாக அந்த சீடர்கள் முடிவெடுக்கின்றார்கள். அப்படி அவர்கள் முடிவெடுக்கின்ற போது, அவர்கள் திருவுளச்சீட்டு போடுகின்ற போது தோமாவுக்கு இந்தியாவுக்கு போக வேண்டும் என்பதாக சீட்டு விழுந்தது. ஆனால் தோமா, நான் போக மாட்டேன், அது மிகவும் தொலைவான இடம், அது ஒரு இருண்ட பகுதி, அங்கே இருக்கின்ற மக்கள் வந்து முரட முரடர்களாக இருக்கிறார்கள், அதனால் நான் போக மாட்டேன் என்பதாக சொல்லுகின்றார்கள். அப்போது சீடர்கள் எல்லாரும் சொல்லுகிறார்கள், இல்லை, இது திருவுளச்சீட்டு, கடவுளினுடைய உள்ளத்தை வெளிப்படுத்துகின்ற பகுதி, நீ அங்கே போக வேண்டும். அப்போது தோமா சொல்லுகிறார், இயேசு பெருமான் எனக்கு முன்பாக காட்சி அளித்து இந்த இடத்திற்கு நீ போ என்று சொன்னால் நான் போகிறேன் என்று சொன்னார். அப்போ இயேசு பெருமான் அங்கே காட்சி கொடுத்து அந்த இடத்திலே கபன் என்கின்ற ஒரு யூத வணிகன், இந்தியாவிலே வாழ்ந்த ஒரு யூத வணிகன், அவர் வந்து தட்சசீலத்திலே இருந்த கொண்டபோரஸ் என்கின்ற அந்த அரசனிடத்திலே அவர் அமைச்சராகவும் பணியாற்றினார் என்கின்ற குறிப்புகள் இருக்கின்றன. அவர் அந்த இடத்திலே இயேசு பெருமான் காட்சி அளித்த இடத்திலே அவர் இருந்தார். நீ இவரோடு போக வேண்டும் என்பதாக இயேசு பெருமான் தோமாவினிடத்திலே சொன்னதாக அந்த செய்திகள் நமக்கு குறிப்பிடப்படுகின்றன. ஆகையினால் தோமையர் இந்திய நாட்டிற்கு வந்து அவர் பணியாற்றினார். அதை பற்றி வேறு வரலாற்று குறிப்புகள் இருக்கின்றனவா அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் அதை சொல்லுகின்றேன். இது தொடர்ந்து பல பகுதிகளாக நான் இதை விளக்க வேண்டும் என்பதாக நான் விரும்புகின்றேன். ஏனென்று சொன்னால் கிறிஸ்தவத்திற்கு எதிராக செயல்படுகின்றவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். வரலாற்று ஆதாரத்துடன் இவைகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவினை நான் இப்பொழுது செய்து வெளியிடுகின்றேன். நன்றி.